முதுமலையில் வனத்துறை மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து நடத்திய கணக்கெடுப்பில் பாம்புகள், பச்சோந்திகள், தவளைகள் போன்ற ஊர்வன வகை உயிரினங்கள் அதிக அளவில் கண்டறியப்பட்டிருக்கின்றன. நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பகம் 321 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. இங்கு யானைகள், புலிகள், சிறுத்தைகள், மான்கள் போன்ற வனவிலங்குகள் மட்டுமல்லாமல் பாம்புகள் போன்ற ஊர்வன வகை உயிரினங்களும் அதிகளவில் உள்ளன. இவற்றை கணக்கெடுக்கும் பணியில் வனத்துறை மற்றும் தன்னார்வலர்கள் சுமார் 150 பேர் கடந்த 2 நாட்களாக ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் பதிவு செய்ததில் அரிய வகை பாம்புகள், நிறம் மாறும் பச்சோந்திகள், பாறைகளில் வாழக்கூடிய தவளைகள் போன்றவை ஏராளமான எண்ணிக்கையில் கண்டறியப்பட்டன. மொத்தம் 51 வகையான ஊர்வன இனங்களும் 31 வகையான தண்ணீர் மற்றும் நிலத்தில் வாழக்கூடிய இரு வாழ்விகளும் கண்டறியப்பட்டதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.